தனி வடிவம் எனக்களித்த பதியே. அப்ப வேதமறை காணாதவரை இப்ப சொல்றார். என்ன சொல்றாரு? ஆறாலும்னா யாராலும் அறிந்து கொளற்கு அரிய பெரும் பொருளே. அவர் தான் யாரு? அம்மையுமாய் அப்பனுமாய் வீற்றிருக்கின்ற இறைவன் அம்மையப்பன். அவன் அம்மையப்பன் தான் அவர் இது பண்றாரு. ஆறாலும் அறிந்து கொள்ள கரிய பெரும் பொருளே அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே. எல்லாமே எல்லா உறவாகவும் இருக்கிறது அவர் தான். காராலும், கார்னா தான் மழை, கார்மேகம் ஏற்படும். ஸோ காராலும் ககன கலை. அப்போ வந்து காராலும் கடலாலும், கடல்னா தான் அக்னி நெருப்பு, காற்றாலும் அது சூறாவளி காற்றாலும், ககன கலையாலும். ஸோ அகண்ட வெளியில் வந்து விண்மீன்கள் கற்கள் இருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒன்று கதிரொளி இப்போ வந்து இன்னைக்கு இருக்க வெயிலில் எல்லாம் எப்படி இருக்கும், அதுவே நமக்கு சன் ஸ்ட்ரோக், சூரியனுடைய கதை அது தாங்க முடியாத அளவு இது. அந்த மாதிரி எதனாலும் வந்து இது முடியும். ஸோ அந்த மாதிரி காற்றாலும் ககன, ககனம்னா வானம்னு அர்த்தம். கலையாரம்னா அதில் தோன்றி இருக்கின்ற விண்மீன்கள் விண்மீன்கள் எல்லாமே எத்தனையோ இருக்குது. ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த அண்டத்துலேருந்து நமக்கு புற ஊதா கதிர்கள் இந்த மாதிரி எல்லா நமக்கு வந்து உடம்பு பாதிக்கப்படலாம். ஸோ ககனாலும் காற்றாலும் ககன கலையாலும் கதிராலும், அதான் ஸ்ட்ரோக் சொன்னேன், கதிர்கள் புற ஊதா கதிர்கள், அந்த மாதிரி கதிர்கள். கடலாலும், ஏன்னா கடல் சீற்றம் எழுந்த வந்தால் சுனாமி மாதிரி என்ன ஆகும், ஊரே தண்ணியால் சூழப்பட்டிருக்கும். கடல் சூழ் பாராலும். அப்போ நமக்கு வந்து இந்த பூமி ஆனால் முக்கால் பங்கு நீரும் கால் பங்கு தான் நிலப்பகுதி. மித்த எல்லாம் இங்கே இருக்க அந்த நிலப்பகுதி கடல் நீருக்கு அடியில் இருக்கு. அங்கேயும் உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. அது அதுக்குரிய தெற்ப யார் அவர் பண்ணி கொடுத்தார். இப்போ இங்கே மாதிரி கடலாலும் கடல் சூழ் பாராலும் படையாலும் அப்படின்னா தான் இந்த எல்லா இதுவும் சேர்ந்தா கூட ஐம்பூதத்தினுடைய இது வந்து அகண்ட வான்வெளி, அதுக்கப்புறம் காற்று, காற்றுலேருந்து நெருப்பு, நெருப்புலேருந்து நீர், நீர்லேருந்து நிலம், பூகம்பம் இதெல்லாம் ஏற்படும். இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்தாங்க. பாராலும் படையாலும் எல்லாம் சேர்ந்து படையாலுனாலும் எல்லா பக்கமும் வந்து இந்த சூறாவளி அடிக்குது, இந்த பக்கம் சுனாமி அடிக்குது, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து எல்லாம் பூகம்பத்தினால அது பாட்டு கட்டடம் இருந்து விழுது, எல்லாம் ஒன்றா சேர்த்தாங்க. அப்போ சொல்கிறார், பாராலும் படையாலும் பிறவாலும் இதில் எல்லாம்.